இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நாலு பதினொன்று. மாயை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையும் உடைய அந்நிய புத்திரின் கைக்கு எங்களை விலக்கி தப்புவியும். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாள் முழுவதும் நீர் பாராட்டின உம்முடைய நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நீர் கொடுத்த சுகபல ஜீவனுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது அறிந்தும் அறியாமலே செய்த சகல பாவங்களையும் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்க புதிய கிருபையினால் ஒவ்வொரு குடும்பங்களையும் நடத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே, குடும்பங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா மாயை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையும் உடைய அந்நிய புத்திரின் கைக்கு ஜெபிக்கிற குடும்பங்களை கர்த்தர் விலக்கி தப்புவித்து பாதுகாத்துக் கொள்வீராக. எல்லா துன்மார்க்கருடைய புயங்கள் உடைக்கப்படுவதாக. குடும்பத்திற்கு ஆண்டவர் விரோதமாக இருக்கிற எல்லா கிரியைகள் இயேசுவின் ரத்தத்தினால் அழிக்கப்படுவதாக. துன்மார்க்குடைய கொம்புகள், அஸ்திபாரங்கள், தீமையின் அன்புகள், முன்னேற முடியாதபடி தடைப்படுகிற பொல்லாத வல்லமைகள், மனுஷ புயபலங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, எல்லா சத்ருவின் ஆளுகைகள் கர்த்தர் நிர்மூலமாக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே, யோபையும் யோபின் குடும்பத்தையும் வேலியடைச்சு பாதுகாத்து போல ஜெபிக்கிற குடும்பங்களை வேலியடைச்சு பாதுகாத்து கொள்ளுங்க. வரவேண்டிய ஆசீர்வாதங்கள், நன்மைகள் குடும்பத்தை வந்து சேரட்டும். குடும்பங்கள் செழித்து சுகித்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.